அனைவருக்கும் வணக்கம். உண்மையை பேசுவோம், உரக்க பேசுவோம் என்ற அடிப்படையிலும், பிறர் சொல்லாததை சொல்லுவோம் என்ற அடிப்படையிலும் தமிழர் அரசியல் களத்தில் பல்வேறு பதிவுகளை இட்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது கவர்னருடைய இடையூறுகள். குறிப்பாக தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் governor பல்வேறு வளர்ச்சி பணிகளுக்கு இடையூறாக இருந்து கொண்டிருக்கார் என்பதை நாம் பார்க்குறோம். எல்லாருமே governor வந்து இப்படி இருக்கிறாரு அப்படி இருக்கிறாருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாமளும் அதே மாதிரி சொல்வதற்காக வரவில்லை. இந்த செட்டப்லேயே அப்படி ஒரு இருக்குது, இந்த மா மாற்ற வேண்டியிருக்குது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நாம் வந்து பேசுகிறோம். எட்டு கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தமிழக அரசு, அதுக்கு மத்திய அரசு ஒரு கவர்னரை உயர்த்த நினைக்குது. தனது ஏஜென்ட்டாக governor அப்படிங்கிறத நியமிக்கிறாங்க. தமிழக அரசு என்னென்ன மசோதாக்களை நிறைவேற்றுதோ, என்னென்ன சட்டத்திட்டங்களை நிறைவேற்றுதோ அதுக்கு ஒப்புதல் கொடுத்து அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு உதவுதான் கவர்னருடைய வேலையை தவிர, எந்த அளவுக்கு இடையூறு ஏற்படுத்தணும், சட்டத்திட்டங்கள் நடைமுறைக்கு வராமல் இருப்பது, மசோதாக்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஒப்புதல் கொடுக்காமல் இருப்பது, இப்படி பல்வேறு வடிவங்களில் governor வந்து இடையூறாக இருந்துட்டு இருக்கிறாரு. இதனால் எந்த சட்டத்திட்டங்களையும் நிறைவேற்ற முடியாமல், குறிப்பாக இந்த பல்கலைக்கழக மசோதா அப்படிங்கிறத அப்படியே மூணு வருஷமாக கிடப்பில் போட்டுருக்கிறாங்க. இதனால் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. துணைவேந்தர்களை நியமிக்க முடியாததுனால மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படுகிறது. அவர்களுக்கு பட்டங்கள் வழங்குறது மற்றும் என்னென்ன சேவைகள் செய்யணுமோ அது எல்லாமே பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. இதுதான் இன்னைக்கு governor செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த மசோதாக்களுக்கெல்லாம் ஒப்புதல் கொடுக்கணும், governor வந்து உடனடியாக முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வழக்கு போட்டு அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து governor செய்தது சரியல்ல, தவறு, அரசியல் சட்டத்துக்கு முரணானது அப்படின்னு சொல்லி கருத்தை உச்சநீதிமன்றம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான தீர்ப்பை வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க. என்ன வகையான தீர்ப்பு கொடுக்குற போறாங்க அப்படிங்கிறது அடுத்தது. இப்போ நம்ம என்ன இதில் பார்க்க வரோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இரட்டை வடிவ ஆட்சி முறை ஏற்கனவே இந்திய ஜனநாயகம் என்பது ஒரு போலி ஜனநாயகம், உண்மையான ஜனநாயகம் கிடையாது, இரட்டை வடிவ ஆட்சி முறை வச்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல முதன் முதலாக மாண்டேகு செமஸ்போர்டு சீர்திருத்தத்தின் அடிப்படையில் இந்தியர்களுக்கு அதிகாரம் கொடுப்பது என்ற அடிப்படையில் இரட்டை வடிவ ஆட்சி முறையை அப்பொழுது ஆங்கிலேய அரசு அதிக அறிமுகப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அந்த நீதி கட்சியில் ஆட்சிக்கு வந்தது. இதன் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் முதல்வர் வராங்க. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் கட்சி மற்ற தேசிய கட்சிகள்லாம் இதை புறக்கணிச்சாங்க. ஏன் புறக்கணிச்சாங்க அப்படின்னு சொன்னால், இந்தியர்களுக்கு உண்மையான அதிகாரம் கிடையாது, இந்த இரட்டை வடி ஆட்சி முறையில் அதிகாரம் இல்லாதனால நாங்கள் தேர்தலில் பங்கெடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி புறக்கணித்தது. அது மட்டும் இல்லாமல் தேர்தலில் பங்கெடுக்காம அவங்க எல்லாமே புறக்கணிச்சு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அன்னைக்கு வெள்ளைக்காரங்கிட்ட இந்தியர்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி புறக்கணிச்சிங்க, இன்னைக்கு தமிழர்களுக்கு அதிகாரம் இல்லாமல் இருக்குங்கிறத உண்மையை ஒத்துக்கணுமா இல்லையா? வெள்ளைக்காரன் இதே சட்டத்திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது, இதே governor ஆட்சி அறிமுகப்படுத்தும் போது, இதே இரட்டை வடிவ ஆட்சி அறிமுகப்படுத்தும் போது இந்தியர்களுக்கு இதில் உண்மையான அதிகாரம் கிடையாது அப்படின்னு புறக்கணிச்ச தேசிய கட்சிகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கவர்னருங்கிற ஒருத்தர் உட்கார வச்சுக்கிட்டு இரட்டை வடிவ ஆட்சி முறை, அதே ஆட்சி முறையை அதே சட்டத்திட்டங்களை வச்சுக்கிட்டு தமிழர்களுக்கு எங்கிருந்து அதிகாரம் வரும்? இப்படி இருக்கும்போது அப்போ உண்மையிலேயே அது அதிகாரம் தமிழர்களுக்கு இல்லை, அன்னைக்கு இந்தியர்களுக்கு இல்லை, வெள்ளைக்கார காலத்துல, இன்றைக்கு தமிழர்களுக்கு இல்லை அப்படிங்கிற உண்மையை நாம் வந்து பார்க்கணும். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே தமிழர்களுக்கான அதிகாரம் இருந்தால்தான், தன்னாட்சி அதிகாரம் இருந்தால்தான், அதாவது பொருளியல் கொள்கை, கல்விக் கொள்கை, பண்பாட்டு தளத்துல வேலை செய்யறது, என்ன வளர்ச்சியை தீர்மானிக்கிறது, இதுல எல்லாமே தமிழர்களுக்கு வந்து தன்னாட்சி வேணும், உரிமை வேணும், தன்னுரிமை வேணும். இந்த தன்னுரிமை இல்லைன்னு சொன்னா தமிழகம் முன்னேறவே முடியாது. அப்ப இந்த தன்னுரிமையை தடுத்து நிறுத்தக்கூடிய அரசாக ஒன்றிய அரசு இருந்து கொண்டிருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். முதன் முதலாக வெள்ளைக்காரன் வந்து இந்தியா கிட்ட சுதந்திரத்தை கொடுத்துட்டு போகும்போது என்ன ஒப்பந்தம் போட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்தியாவோடு பல்வேறு சமஸ்தானங்கள் இருக்கின்றன, அந்த சமஸ்தானங்கள் விரும்பினால் அவர்கள் தனியாக இயங்கிக் கொள்ளலாம் என்ற உரிமையின் அடிப்படையில் அதை ஏற்றுக்கிட்டு தான் அன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி கையெழுத்து போட்டு சுதந்திரத்தை வாங்குச்சு. அது மட்டும் இல்லாமல் வெள்ளைக்கார காலத்திலேயே பல்வேறு மாநில கோரிக்கைகள், மொழிவழி அடிப்படையிலான பல்வேறு மாநில கோரிக்கைகள் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துச்சு. இப்போ முதன் முதலாக பிரிந்த மாநிலம் ஒரிசா, ஒடிசாங்கிறது பிரிஞ்சிச்சு. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் வெள்ளைக்காரர்கிட்ட சுதந்திரம் வாங்கும்போது மாநிலங்களை பிரிவினை, மாநிலங்களுடைய பிரிவினை கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளும் போது அவர்கள் கொடுத்த வாக்குறுதி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குறிப்பாக மகாத்மா காந்தி, நேரு, படேல் மூன்று பேருமே என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு மத்திய அரசுக்கு வந்து பாதுகாப்பு, பணம் அச்சடிப்பு, இது போன்ற வெளி வெளியுறவு கொள்கை இதுதான் வந்து மத்திய அரசு இருக்கும், மீதி அனைத்துமே மாநில அரசுகளிடம் தான் இருக்கும். ஆகவே அவர்கள் தங்களுக்கான முன்னேற்றத்தை அவர்கள் சாதித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுத்ததன் பேரில் தான் இந்திய ஒன்றியத்தோடு பல்வேறு மாநிலங்கள் இணைஞ்சாங்க. ஒரு சில மாநிலங்கள் இணையாமல் இருக்கும்போது, ஒரு சில ஜமீன்தாரர்கள் இணையாமல் இருக்கும்போது வல்லபாய் படேல் வந்து என்ன பண்றாரு, இராணுவத்தை விட்டு அடக்கி அதை வந்து இணைக்கிறாரு. அதுக்கு தான் அவருக்கு வந்து இரும்பு மனிதர் அப்படிங்கிற பட்டம்லாம் கொடுக்குறாங்க. இப்போ இந்த அடிப்படையில இந்த வாக்குறுதி வரைக்கும் நிறைவேற்றிருக்காங்களா? நிறைவேற்றாதது மட்டுமல்லாமல், அதாவது மாநிலங்களுக்கு முழு உரிமை வழங்கப்படும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றாதது மட்டுமல்லாமல் மேலும் மேலும் டெல்லியிலே அதிகாரத்தை குவித்து கொண்டிருக்கிற போக்க பார்க்கிறோம். வனத்துறை மத்திய அரசு கிட்ட போயிடுச்சு, கல்வித்துறை மத்திய அரசு கிட்ட போயிடுச்சு, கவர்னருங்கிற ஒரு ஏஜெண்டை போட்டு எந்த அளவுக்கு இடையூறு பண்ணுமோ அதெல்லாம் செஞ்சாங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளாவிலையும் ஆரிஃப் முகமதுங்கிற governor அங்குள்ள முதல்வருக்கு எந்த அளவுக்கு இடையூறு கொடுக்கணுமோ கொடுத்தாரு. டெல்லியில எடுத்துக்கிட்டா கெஜ்ரிவாலுக்கு எதிராக அங்குள்ள governor என்னென்ன வகையான இடையூறு கொடுக்கணுமோ அந்த வகையான இடையூறே கொடுத்துட்டு இருந்தாரு. அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு என்ன மரியாதை, இந்த மக்களுக்கு என்ன மரியாதை, அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படிப்பட்ட சூழல்ல இந்த இரட்டை வடிவ ஆட்சி முறை இருந்துகிட்டு இருக்கிற வரைக்கும், கவர்னருங்கிற பதவி இருந்துகிட்டு இருக்கிற வரைக்கும் தமிழக அரசு தனக்கான வளர்ச்சி திட்டங்களை போட்டு நடைமுறைப்படுத்த முடியாது, மக்களுக்கு உண்மையான தொண்டை செய்ய முடியாது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இது இந்த சட்டத்திட்டங்கள் மாறணும், இந்த ஜனநாயக செட்டப் அப்படிங்கிறது மாறணும். உண்மையான ஒன்றிய குடியரசாக இந்த சட்டத்திட்டங்கள் மாற்றப்படும் போதுதான் தமிழ்நாடு ஒரு முன்னேற்ற பாதை சாதிக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு அன்னைக்கு சொன்னாங்க வெள்ளைக்கார இந்த சட்டத்திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது இந்த இந்தியர்களுக்கு உரிமை இல்லை, உண்மையான அதிகாரம் இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ அதே சட்டத்திட்டம், அதே governor, அதே இரட்டை வடிவ ஆட்சி. அப்போ தமிழனுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? எந்த அதிகாரம் இல்லையே. அப்போ தமிழர்களுக்கு அதிகாரம் இல்லாத ஒரு சட்டமன்றத்தை வச்சுக்கிட்டு அதிகாரம் இல்லாத ஒரு உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு, சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு நீ என்ன காரியத்தை சாதிப்பீங்க? என்ன வளர்ச்சி திட்டங்களை சாதிப்பீங்க? எதுக்கு எடுத்தாலும் டெல்லியில் அனுமதி வாங்கணும், எதுக்கு எடுத்தாலும் கவர்னர்கிட்ட ஒப்புதல் வாங்கணும், எதுக்கு எடுத்தாலும் எல்லாமே டெல்லியை சார்ந்து தான் நிற்கணும், நிதியாக சார்ந்து நிற்கணும், உரிமையாக சார்ந்து நிற்கணும், அரசியல் உரிமையாக சார்ந்து நிற்கணும், எல்லாமே டெல்லியை சார்ந்து நிற்கிறது சார்ந்து நிற்கிறதுனா அப்போ தமிழ்நாடு அடிமையா இல்லையா? எப்படி வெள்ளைக்காரன்ட்ட இந்திய அடியே அடிமையாக இருக்கும்போது எல்லாம் எதிர்த்து போராடணுமோ அது மாதிரி டெல்லிக்கு இன்னைக்கு தமிழ்நாடு தமிழ்நாடு அடிமையாக இருந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுமே டெல்லி ஏகாதிபத்தியத்திற்கு அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறது உண்மையா இல்லையா? நம்ம அந்த இடத்துல சிந்திச்சு பார்க்கணும். இந்த உரிமையிலிருந்து நாம் வந்து தன்னுரிமையை பெறாமல் நாம் நமது வளர்ச்சி திட்டத்தை நோக்கி சட்டத்திட்டங்களை போட்டு நாம் முன்னேறுவதற்கான வழிவாய்ப்புகளை செய்யக்கூடிய அதிகாரம் நமக்கு இல்லாத போது எப்படி நமக்கு வந்து உரிமை கிடைக்கும், எப்படி நம்ம முன்னேற்றத்தை சாதிக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த அடிப்படையில் இதற்கான தீர்வு என்ன, என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது குறித்த கூடுதலான ஒரு பார்வையை உருவாக்கணும், ஒரு சிந்தனையை உருவாக்குங்கிற அடிப்படையில் தான் நான் இந்த பதிவை செய்கிறோம். இதை யாரும் சொல்றதில்லை. பொதுவாக என்ன சொல்லுவாங்க, governor சரியில்லை, மத்திய அரசு சரியில்லை, இதுதான் சொல்லுவாங்க. நாம என்ன சொல்கிறோம், கவர்னரும் சரி மத்திய அரசு சரி, இந்த செட்டப்பே சரியில்லை. இந்த செட்டப்பில் வந்து மோடி போய் ஸ்டாலினே பிரதமராக உட்கார்ந்தாலும் சரி, அல்லது ஸ்டாலின் போய் மீண்டும் ஒரு முதல்வர் இங்கே தமிழ்நாட்டில் உட்கார்ந்தாலும் சரி, இந்த செட்டப் முறையில் வந்து யாருக்கும் அதிகாரம் கிடையாது. எல்லாமே மத்திய அரசு அதிகாரமாக இருந்துகிட்டு இருக்குது. ஆகவே மத்திய அரசுல அதிகாரம் குவிந்திருக்கிற வரைக்கும் தமிழகம் தனக்கான வளர்ச்சி போக்கை தீர்மானிக்க முடியாது அப்படிங்கிற உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டிய அடிப்படையில் இந்த பதிவை செய்கிறோம். இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த பதிவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.